வணக்கம். NELLAI CARS, தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம். நமக்கு வந்து மூணு ஷோரூம் இருக்குது. ஷோரூம்னால் நீங்கள் சென்னையிலேருந்து வரணும்னா நேராக தென்காசி, தென்காசிலேருந்து ஒம்பது கிலோமீட்டர் பாவூர்சத்திரம் பஸ் இருக்குது. அது திருவனந்தபுரம்னா தென்காசி பஸ்ஸில் ஏறணும். ஏறினீங்கன்னா கரெக்டாக நாற்பது கிலோமீட்டர். நம்ம ஸ்டாப் முன்னாலே கடை முன்னாலே ஸ்டாப் இருக்குது. அதில் ஏன்னா பக்கத்தில் யூனியன் ஆஃபீஸ் இருக்குது. யூனியன் ஆஃபீஸ் ஏற்றால உள்ள ஒரு ஷோரூம் இருக்குது. புது மார்க்கெட்டுக்கு ஏற்றால ஒரு ஷோரூம் இருக்குது. அதுபோல் லோடு வண்டி இருக்கும். ஆனால் கிழக்கு ஒரு இந்தியன் பல்க் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் ஷோரூம். மூணு மெயின் ரோட்டில் தான் இருக்குது. நீங்கள் வந்து தேடி அலைய வேண்டாம். பஸ்ஸில் இறங்கி ஃபோன் பண்ணி நாங்களே கூட வந்துடுவோம். உங்களை கூட்டி எங்கள் ஷோரூம் கூட்டி போயிடுவோம். வண்டியை பாருங்கள், பிடிச்சா பாருங்கள், பிடிச்சா வெரைட்டிலாம் பேசி தமிழ்நாட்டுக்கெல்லாம் ஃபைனான்ஸ் ரெடி பண்ணி விடலாம். ஃபைனான்ஸ் ரோடு வண்டியை பொறுத்தளவுக்கு கையில் ஐம்பது ரூபா எழுபது ரூபா அந்த போட்டு விடலாம். அதுமாதிரி காருக்கும் ஒரு ஒரு ரூபா ஒன் நம்பர் தான் போட்டு விடலாம். கவர்மெண்ட் இருக்குது. காரு ஸ்கோடா இருக்குது, அடுத்தால பிஎம்டபிள்யூ இருக்குது, சீப்பு காம்பஸ் இருக்குது, கோண்டா அமேஸ் இருக்குது. எல்லா வண்டியுமே இருக்க மாட்டேன். லோடு வண்டியில் அபய ஆட்டோவிலேருந்து சுமார் சூப்பர் கேரி, சூப்ரோ எல்லா அனைத்து வண்டியுமே இருக்கும். பத்து எண்பது வண்டி இருக்குது. நீங்கள் வந்தால் வண்டி எடுக்காம போக வேண்டாம். அது மாதிரி போனால் கூன் இருக்குது, ஈச்சர் இருக்குது, இருபது இருபது ஐம்பத்தொம்போது இருக்குது. நீங்கள் வந்தால் எல்லா வண்டியும் எடுத்துக்கலாம். NELLAI CARS பொறுத்த தமிழ்நாடு முழுவதும் எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் பார்த்தா தெரியும். வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்தாலே எல்லா வண்டி வரிசையாக போட்டிருப்போம். அப்புறம் ஃபோன் பண்ணுங்கள், ஃபோட்டோ பிக்சர் போட்டு விட்றோம். நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்க வண்டி இது மாதிரி சூப்பர் கேரி ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ஒரே ஓனர் தான். இது ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் கரெக்டாக காட்டி கொடுத்துருவோம். இப்போ ரேட்டு வெறும் மூணு நாற்பத்தஞ்சு சொல்கிறோம். மூணு நாற்பத்தஞ்சு சொல்கிறோம். நீங்கள் நேரில் வந்து இன்னும் குறைச்சி கொடுப்போம். வண்டி தெளிவாக இருக்கும். இது வந்து கோயில்பட்டி பாடிம்பாங்க. எல்லா வேலையும் பார்த்துருவோம். வண்டியில் சின்ன சின்ன வேலை பார்த்து கொடுத்துருவோம். அதே மாதிரி செப்பினி, ஜாக்கி, லிவர் எல்லாமே கொடுத்துருவோம். மற்ற ஆள் மாதிரிலாம் இருக்குன்னு சொல்ல மாட்டோம். மாதிரி சூப்பர் கேரி பெட்ரோல் டீசல் வண்டி ஒரே ஓனர், நாலு டயர் புது டயர் போட்டு கொடுத்துருவோம். எஃப்சிலாம் காட்டி கொடுத்துருவோம். ரேட்டு மூணு நாற்பத்தஞ்சு சொல்லுவோம். நேரில் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க. ஃபைனான்ஸ் ஒரு ரெண்டு எண்பது ரெண்டு பேர் ஃபைனான்ஸ் போடலாம். தமிழ்நாட்டுக்கெல்லாம் போடலாம். சிவில் இருக்கக்கூடாது. நேரில் வந்து வண்டியில் பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். இது பார்த்தீங்கன்னா டாட்டா வெஞ்சூர் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ஒரே ஓனர் தான். தென்காசி நம்பர், ஒரு ஓனர் தான். வண்டி வந்து எழுபத்தாறு ஏ டபிள்யூஏ வரும். நம்பர் பிளேட் பின்னால் இருக்குது, பார்த்துக்கலாம். வண்டி வேலை நடந்துக்கிட்டு இருக்கு, வேலை முடிஞ்சிட்டு. இதோட ரேட்டு வந்து ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் வரும். பதினாலு மாடல், சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர். சில்லறை வேலைகள் இருக்குது, வேலையெல்லாம் பார்த்து கொடுத்துருவோம். இதான் வண்டியோட number, fancy number triple eight nine எழுபத்தாறு W A triple eight nine one number. இது பார்த்தீங்கன்னா மா டாட்டா வெஞ்சூர் பதினாலு மாடல், ஒரே ஓனர் தான். இதோட ரேட் வந்து ரெண்டு நாற்பது சொல்கிறோம். இன்னும் நிறையா குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க, சில்லறை வேலை வேலை பார்த்துருவோம். வண்டி ஒரு ஓனர் வண்டி தான். லோக்கல் நம்பர், தென்காசி நம்பர் வண்டி. நேரில் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். வணக்கம். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், அசோலால் தோசு ப்ளஸ்ஸு அஞ்சு போல்ட் வண்டி. எஃப்சி ரெண்டு வருஷம் இருக்குது. இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவோம். கிலோமீட்டர் வெறும் ஐம்பத்தொன்று தான் ஓடி இருக்கும். ஒரிஜினல் ஓட்டம், கம்பெனி சர்வீஸ் தான். கம்பெனிலே செக் பண்ணிக்கலாம். தோசு ப்ளஸ்ஸு அஞ்சு போல்ட் வண்டி, ஒரே ஓனர் வண்டி.
உள்ள சீட்லாம் பாருங்கள், ஜம்முன்னு இருக்கும். சீட்டு எப்படி இருக்குது? சீட்டு டாப்புக்கு போனால் சூப்பராக இருக்கும். ஒரே owner, single owner, first owner, ஒரே ஓனர் வண்டி தான். ரெண்டு வருஷம் எஃப்சி இருக்குது, இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துரும். இதோட ரேட்டு வந்து ஏழு லட்சத்தி நாற்பதாயிரம் வரும். இந்த வண்டி ஃபைனான்ஸு ஏழு லட்ச ரூபா போடலாம். வெறும் ஐம்பது ரூபா கொண்டா நீங்களும் ஓனர் ஆகிடலாம். ஆயில் மட்டும் மாற்றி ஓட்டுற மாதிரி இருக்கும். நேரில் வாங்க. வணக்கம், NELLAI CARS பாவூர்சத்திரம். இது வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல் டாட்டா இண்டிகா. இது ஓனர் தான், நாலு ஓனர். ஆனால் இப்போ டி போர்டு சென்டர் ஒன் போர்டு ஆகிட்டு. இதோட ரேட்டு வெறும் லாஸ்ட் சொல்கிறேன். வண்டியை பாருங்கள், இன்டீரியர் சீட்டு நல்லா இருக்கும், சீட்டு நல்லா இருக்கும், வண்டி எல்லாம் இருக்கும், சில்லறை வேலைகள் இருக்கும். இந்த கண்டி தான் வண்டி கொடுப்போம். டாட்டா இண்டிகா பத்து மாடல், நாலே ஓனர் தான். ஓனர் கம்மி தான். ஓனர்லாம் வண்டிலேருந்து இறங்கிட்டாங்க. ஒரு ஓனரும் ஓனர்லாம் இல்லை வர மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடலு டாட்டா இண்டிகா, நாலு ஓனர், ஏசி பவர் ஸ்டேரிங் வந்து ரேட்டு வந்து வெறும் அறுபத்தஞ்சு ரூபா தான். மேலே இன்னும் குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க. இது பார்த்தீங்கன்னா மஹேந்திரா சுப்ரோ கார்கோ லோடு வண்டி. லோடு வண்டி யூஸ் பண்ணலாம், பேசஞ்சர் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒரு ஜவுளி கடைக்கு, அடுத்தது ஒரு மிக்சர் கம்பெனி, மிட்டாய் கம்பெனி, எல்லா கம்பெனியும் யூஸ் ஆகும். நல்லா மைலேஜ் கிடைக்கும். ஒரு லிட்டருக்கு இருபது லிட்டர் கிடைக்கும். டீசல் வண்டி. வண்டியை பாருங்கள், பதினேழு மாடலு, ஒரே ஓனர் தான். எஃப்சி இருபத்தாறில் இருக்குது. இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவோம். ஒரு வருஷம் கரண்டாக போட்டு கொடுத்துருவோம். உள்ளே காட்டுங்க, உள்ளே உங்களுக்கு ஜவுளி வியாபாரத்துக்கு எல்லாருக்கும் யூஸாக இருக்கும். அப்படி லாக் பண்ணி விட்டு போயிடலாம். வியாபாரத்துக்கு பண்ணிக்கலாம்.
அப்படியே ஜாமான் வச்சுக்கலாம்.
மற்ற வேணா லாக் பண்ண இறக்கணும் ஏற்றணும் அப்படி கிடையாது. எல்லா வியாபாரத்துக்கும் யூஸ் ஆகும். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு மஹேந்திரா சுப்ரோ கார்கோ லோடு வண்டி. வண்டி பாருங்க, சூப்பராக இருக்கும். எல்லா வேலையும் பார்த்தாச்சு. பெயிண்ட் அடி, சீட் கவர் போட்டு எல்லா வேலையும் பார்த்து விட்டு எடுக்கணும். ஆயிரம் மாதம் அப்படி ஓட்டணும், அவ்வளோதான். ரெண்டாயிரத்தி பதினேழு model Mahindra Supro cargo cargo load வண்டி. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் வரும். இன்னும் குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க, கண்டிப்பாக வண்டியில் பிடிக்கும் உங்களுக்கு. வாங்க பார்த்து பேசுவோம். இது பார்த்தீங்கன்னா மாருதி ஈக்கோ ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, மூணு ஓனரு, நாலு டயருமே ஒரு அரை கண்டிஷன் தாண்டி இருக்கும். மூணே ஓனர் தான். ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. வண்டி எல்லா வேலையும் பார்த்தாச்சு. பெயிண்ட் அடித்தாச்சு. பெயிண்ட் அடிச்சு ஸ்டிக்கர்லாம் ஓட்ட போகிறோம். சீட்லாம் போட்டாச்சு, புது சீட்டு. சீட்டு எப்படி இருக்குது?
புது ஸ்ட்ரீட்டாக இருக்கா?
ஆமாம், எல்லாம் புதுசாக வேலை பார்த்தாச்சு. இன்னும் துடைக்கணும், கழுவணும், அவ்வளோதான் முடிஞ்சுது. சரி, பாடி சீக்கிரம் ஓட்டணும், பாடி சீக்கிரம் ஓட்டணும், விற்கணும், அவ்வளோதான். வேறு பாடி சீக்கிரம் தான் இருக்கா? ஃபுல் பெயிண்டிங் பண்ணி எல்லா வேலையும் பார்த்தாச்சு. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ஓனர் தான், மூணு ஓனர். ரேட்டு ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் வரும். இன்னும் குறைச்சி கொடுப்போம். வண்டி வந்து நேரில் வந்து ஓட்டி பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும் வண்டி. அப்புறம் இது புது ஷோரூம், கிழக்கு ஒரு ஷோரூம்பு. ஃபஸ்ட்டு எடுத்தது உள்ள உள்ள ஷோரூம்பு. இது மெயின் ரோடு. பைபாஸ் காட்டுங்க, பைபாஸில் ஷோரூம் இருக்கு பாருங்க. நீங்கள் எங்கேயுமே போக வேண்டாம். பைக்கில் போனாலும் பார்த்துக்கலாம், காரில் போனாலும் பஸ்ஸில் போனாலும் பார்த்துக்கலாம். அடுத்து பார்க்க போகிற வண்டி ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் ஹெச்டி, டாட்டா ஹெச்டி, ஒரே ஓனர். எஃப்சி இருபத்தாறில் இருக்குது. இன்சூரன்ஸ் இருபத்தி அஞ்சு ஒன்பதாம் மாதம் இருக்குது. வண்டியை பாருங்கள், நாலு டயரும் புது டயர், எல்லா வேலையும் பார்த்தாச்சு. ஒரே ஓனர் வண்டி தான். இது பாருங்கள், சுற்றி பாருங்கள், எல்லாம் நல்லாயிருக்கும். சுற்றி காட்டுங்க. தொட்டி புது தொட்டி, மதுரை தொட்டி. இந்த தொட்டிக்கு அறுபத்தாயிரரூவா வந்துருக்கு. புது தொட்டி, மதுரை தொட்டி. உள்ள இன்டீரியரில் காட்டுங்க, இன்டீரியரில் ஆ பதினாறு மாடல் ஒரே ஒன்று டாட்டா கெஜிடி எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் இருக்குது. இதோட ரேட் வந்து மூணு லட்சத்தி எழுபத்தாயிரம் வரும். உங்களுக்கு ஃபைனான்ஸ் மூணு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா ஃபைனான்ஸ் போட்டுருவோம். தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் போட்டு விடலாம். ஆனால் சிவில் இருக்கக்கூடாது. வண்டி வரும் பிடிக்கும். ஒரே ஓனர் வண்டி தான். கிலோமீட்டர் அறுபத்தஞ்சு தான் ஓடிடும். அதே ஓமினி ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டே ஓனர் தான். வண்டியை பாருங்கள், நாலு டயருமே ஒரு அரை கண்டிஷன் தாண்டி இருக்கும். சீட் கவர் போட்டாச்சு, பெயிண்ட் அடிச்சாச்சு, எல்லா வேலையும் நீட்டாக பார்த்தாச்சு. நீங்கள் எடுக்கணும், ஆயில மாத்திரம் ஓடணும், அவ்வளோதான். வேறு வேலையை பார்க்கணும். வண்டியை ஃபுல்லாக பாருங்கள். உள்ள சீட்டெல்லாம் காட்டுங்க சார். சீட்டு டயரு இதெல்லாம் காட்டுங்க. எல்லாம் வெறித்தனமாக இருக்கும். ம் கொடி ரெண்டாயிரத்தி பத்து மாடல் மாருதி ஓமினி, ரெண்டே ஓனர் தான். இப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று அறுபதுன்னு சொல்கிறோம். நேரில் வந்து எனக்கு குறைச்சி கொடுப்போம். நேரில் வண்டியில் பாரு, வண்டி பிடிக்கும் பார்த்தா பிடிக்கும். நேரில் வாங்க கண்டிப்பாக. வந்து ரெனால்டு குவிட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, ரெண்டே ஓனர் தான். வண்டியை பாருங்க, சூப்பராக இருக்கும். ஏசி பவர் ஸ்டேரிங் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். ஃப்ரண்ட் புது டயர், பேக் ரெண்டு ஒரு அரை கண்டிஷன் இருக்கும். சீட்லாம் பாருங்கள், கிலோமீட்டர் எண்பத்தெட்டு தான் ஓடி இருக்கும். சீட்லாம் சில்வர் கலரு, கருப்பு கலரு. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ரெண்டே ஓனர் தான். இதோட ரேட்டு மூணு இருபத்தஞ்சி வரும். மேலே தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். ஃபைனான்ஸ் ஒரு ரெண்டு ஐம்பது போட்டுக்கலாம். தமிழ்நாடு எங்கேனாலும். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது model Maruti car cargo cargo load வண்டி. ஒரு சூப்பராக இருக்கலாம். அதே மாதிரி இது லோடு வண்டி தான். இது ஜவுளி ஆகிறதுக்கு, முட்டாய் ஆகிறதுக்கு, எல்லாம் ஆகிறதுக்கு ஆகும். ஒம்பது மாடல் ஒரே ஓனர். டயர் எல்லாமே அரை கண்டிஷன் இருக்கும். ஆவரேஜ் எல்லா டயரும் அரை கண்டிஷன் இருக்கும். மாருதி ஓம்னி கார்கோ லோடு வண்டி, ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், சிங்கிள் ஓனர் தான்.
அப்படியே எடுத்து ஜாமானை ஏற்றிக்கலாம்.
அப்படியே எழுதி ஜாமான் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எஃப்சி எல்லாம் கரெக்டாக காட்டி கொடுத்துரும். இதோட ரேட்டு வந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வரும். மேலே தான் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சி கொடுப்போம். இது மாதிரி சேண்ட்ரோ ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். ஆனால் ஓனர் மூணு ஓனர், நாலு டயர் புது டயரு. வண்டி இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்கும். உள்ள வீடியோலாம் பாருங்க, உள்ள நல்லாயிருக்கும். ரெண்டு பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி ஒர்க்கிங்கு, நாலு டயரு கோடி டயர், புது டயர், பிரிஸ்டோன் டயர் போட்டு நாலுமே, ரெண்டு அப்போலோ ரெண்டு பிரிஸ்டோன். பதினொன்று மாடல் சேண்ட்ரோ, மூணு ஓனர், லோ பட்ஜெட் நல்ல வண்டி, தெளிவான வண்டி. பிரேக் நல்லாயிருக்கும், வண்டி ஸ்பீடு நல்லாயிருக்கும், ஸ்விஃப்ட் மாதிரி ஸ்பீடு இருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்று தொண்ணூறுவான்னு சொல்லுதும். இன்னும் குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க, நல்ல காசு வாங்க. இது ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். இது மூணு ஓனர் தான். ஓனர் தான் கூடுதல். வண்டி சூப்பராக இருக்கும். ஏசி ஒர்க்கிங் தான். A C diesel, A C power steering power window வந்துடும். டீசல் வண்டி, டீசல் வண்டி. ரிவர்ஸ் கேமரா இருக்கும், டச் ஸ்க்ரீன் செட் இருக்கும், ஊப்பர் இருக்கும், எல்லாமே இருக்குது. ஸ்டாப்பிங் அனைத்துமே இருக்குது. ஃபைனான்ஸ் ஒரு மூணாயிரம் ரூபா போட்டு விட்றலாம். தமிழ்நாட்டில் எங்கேனாலும். வெறும் ஐம்பது ரூபா கொண்டா காருக்கு ஓனர். இங்கே வெறும் ஐம்பது ரூபா தான் ஃபைனான்ஸ் போட்டு விடலாம். வண்டி தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் போட்டு விட்றலாம். ஹோண்டா அமேஸ் ரேட்டு நாலு ஐம்பது, இன்னும் குறைச்சி கொடுப்போம். பார்த்தீங்கன்னா ஜீப் காம்பஸ் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், டாப் மாடல் வண்டி. ஜீப்னா வண்டி வேறு லெவலில் இருக்கும். ஜப்பான் வண்டி இது. ஜீப் காம்பஸ் பதினெட்டு மாடல், ரெண்டே ஓனர் தான். வண்டி பாரு, உள்ள ஏர் பேக்கு ஏபிஎஸ் எல்லாமே வந்துடும். செட்டு கீட்டெல்லாம் ஜம்முன்னு இருக்கும் வண்டி. உள்ள காட்டுங்க வீடியோவை. உள்ள சீட்டு கியரு ஆன் பண்ணி லிவரே கிடையாது, சின்ன சுவிட்சு தான்.
ஜீப் காம்பஸ் பதினெட்டு மாடல், ரெண்டே ஓனர். இந்த வண்டிக்கும் ஒரு ஐம்பது ரூபா கூட ஃபைனான்ஸ் போட்டு விடலாம்.
வண்டி விலை என்ன விலை?
விலை வந்து ஒம்பது லட்ச ரூபா சொல்லுதோம், இன்னும் குறைச்சி கொடுப்போம் நேரில் வந்தீங்கன்னா. இப்போ பார்த்தீங்கன்னா ஆர் ஒன் ஃபைவ் ரெண்டாயிரத்தி இருபது மாடலு, ஒரே ஓனர் தான், இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. கிலோமீட்டர் இருபத்தெட்டு தான் ஓடிருக்கும். இது என்னோடய ஓனிஷ் வண்டி, என்னோட என் பையன் வண்டி. அவன் புது வண்டி வேறு வாங்கி வாங்கி கொடுக்க போகிறோம், யூனிகார்ன் வண்டி. அதில் விற்க போகிற அந்த வண்டியை ஒரு ரேட்டு ஒன்று முப்பது. நீங்கள் நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்பேன். வண்டி நல்லாயிருக்கும். இல்லை எல்லா வேலையும் பார்த்தாச்சு, ஆயில் மாற்றி டயர் போட்டாச்சு, வண்டி பாருங்க எல்லாமே சூப்பராக இருக்கும். பெயிண்டில் ஒரு கோடு கூட இருக்காது, புது வண்டி மாதிரி அப்படியே இருக்கும். பெயிண்டில் ஒரு கோடு கூட இருக்காது, அவ்வளோ பத்திரமா வச்சிருந்த வண்டி. இரு பதினாறு ஒரு லட்சம் போட்டு கொடுத்துடலாம்.
ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாமா?
தமிழ்நாட்டில் எங்கேனாலும். இருபது மாடல், ஒரே ஓனர், ரேட்டு ஒன்று முப்பது, நேரில் வந்து குறைச்சி கொடுப்போம்.